ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கையும் சிக்கனையும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு அரை கிலோ உருளைக்கிழங்கை தோல் நீக்கி கழுவி வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கனையும் இதில் சேர்த்துருவோம். எலும்பு இல்லாத தனி கறியாக எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். இதை மூடி ஒரு 3 விசில் போட்டு வேக வச்சுருவோம். இப்போ 3 விசில் வந்துட்டு இப்போ சிக்கனும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இப்போ தண்ணியை வடித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இந்த சிக்கனை மட்டும் இதில் தனியாக எடுத்து வச்சுப்போம். இது ரெண்டும் நல்லா ஆறட்டு கொஞ்சம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துட்டோம். சிக்கனையும் இந்த மாதிரி பிச்சு எடுத்துட்டேன். இது ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நம்ம மசாலா பொருட்களை இதில் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1.5 ஸ்பூன் அரிசி மாவு, 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, ஒரு பல்லாரியை இப்படி பொடிசாக இப்படி நல்லா சீவி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதை பிச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன துண்டாக வடைக்கு தட்டுற மாதிரி சின்ன சின்ன துண்டாக தட்டி எடுத்துப்போம். அது தட்டும் போதே நம்ம இல்லை எண்ணெயும் சேர்த்து அடுப்பில் சூடாக்கியிருக்கேன், அதுவும் சூடாகிட்டு இருக்கட்டு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டையாக எடுத்து இப்படி வடைக்கு தட்டுற மாதிரி இப்படி தட்டிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம தட்டி வச்சுருக்கிறத இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாத்திரத்தை பொறுத்து அதுக்கு தகுந்த அளவுக்கு எத்தனை போட முடியுமோ அதை கனெக்ட் பண்ணி போட்டுக்கிடுங்க. இது நல்லா வேகட்டு. பாருங்கள், வெந்து இது மேலே வந்துட்டு இப்போ நம்ம பிரட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருவோம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிடுங்க. இதையும் ரெண்டு சைடு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டோம். இதுக்கு சாஸ் ரெடி பண்ணிப்போம். கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு சாஸ் சேர்த்துருக்கோம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த ரெண்டு சாஸ் கூட இந்த நம்ம அந்த ஸ்நாக்ஸையும் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.